என் பேர் சந்திரனுங்க. ஆட்டோ டிரைவரா இருக்கேன் Valparai ல. Valparai ல 80 ஆட்டோ ஓடுது. 2001ல இந்த 80 ஆட்டோவுக்கு permit கொடுத்தாங்க. 20 ஆட்டோ தான் தேவைப்பட்டது, 80 ஆட்டோவுக்கு permit கொடுத்தாங்க. அப்ப மக்கள் தொகை 2 லட்சம் பேரு. இன்னைக்கு மக்கள் தொகை வெறும் 20,000 பேர் தான் இருக்காங்க. 2 லட்சம் பேர் வெளியாயிட்டாங்க. 80 ஆட்டோக்களும் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு, எப்படி வண்டி ஓட்டுறது அப்படின்னு. இதுக்கிடையில 50 permit வந்திருக்குங்கிறாங்க. அது எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால இந்த 50 பர்மிட்டை வந்து கேன்சல் பண்ணி ஆர்டர் போடுறதுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்க மனு கொடுக்குறோம். ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வேற வழியே கிடையாது. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, 1 கிலோமீட்டர் சுற்றளவு தான் Valparai. அந்த 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள அந்த 80 ஆட்டோ ஓடணும். ஏன்னா சுற்றிலும் எஸ்டேட் தான், எஸ்டேட் பகுதி தான் இருக்கு. டவுனை விரிவுபடுத்துறதுக்கும் ஒன்றும் வழி இல்லை, மக்களும் கிடையாது. வண்டி ஓடுறதுக்கு மக்கள் வேணும்ல, மக்கள் இருந்தா தானே வண்டி ஓடும். மக்களும் கிடையாது. மொத்தமே 20,000 பேர். ஜார்க்கண்ட்காரங்க 1-2 பேரு வருவாங்க, மீதி எல்லாம் வந்து அப்படியே நடையில ஜாமத்தை வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க. தமிழ் ஆட்கள்ல பெண்கள் வந்து அதிகமா ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிரி பாஸ் விட்டுட்டாங்க. அந்த ஆண்கள் மட்டும்தான் கொஞ்சம் பேர் வருவாங்க. அப்படி எங்க பொழப்பு வந்து போயிட்டு இருக்கு. எங்க பொழப்பு ரொம்ப பாதிப்புல இருக்கு. எங்களுக்கு வந்து இதுக்கு நிவாரணம் தேடி தான் நாங்க மாவட்ட கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இதனால இதை ரத்து பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பரிந்துரை செய்து எங்களுக்கு வந்து நல்ல முடிவு சொல்வாருங்கிற நம்பிக்கையில வந்து நாங்க வந்திருக்கோம்.